Hello guys, welcome back to our channel. நம்ம Kamal Haasan மற்றும் STR நடிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள படம் Thug Life. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஜூன் அஞ்சாம் தேதி தேட்டர்ஸில் வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக போகுது. ரீசெண்டாக இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா சென்சர் போர்டுக்கு அனுப்பியிருக்காங்க. சென்சர் போர்டு இந்த படத்தை பார்த்துட்டு என்ன சென்சர் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா யூஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த சென்சர் சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ரன் டைமையும் அஃபீஷியலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த படம் கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வருது. ரன் டைம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸ்க்ரீன் பிளே மட்டும் செம்ம ஸ்ட்ராங்காக பண்ணிட்டாங்கன்னா இந்த படம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பந்தயம் பண்ணிடும். இனிமேல் எல்லாமே இந்த படத்தோட இயக்குனரான மணிரத்னம் கையில் தான் இருக்குது. Because இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெண்டே முக்கால் மணி நேரம் வருது. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம கிரிப்பிங்காக கொண்டு போகணும். லைட்டாக போர் அடித்தாலே ஆடியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே போர் அடித்து ஸ்லோவாக இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் நம்ம மணிரத்னம் ஸ்க்ரீன் பிளேலாம் அப்படி என்ன குக் பண்ணி வச்சிருக்காருன்னு. அதே மாதிரி இந்த படத்தோட ட்ரைலர் ரீசெண்டாக தான் ரிலீஸ் ஆச்சு. ட்ரைலருக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட இருந்து சரியான வரவேற்பு கிடைச்சிச்சு. அதே மாதிரி படமும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஓகே கேஸ், இதோட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவசரம் முடிவடைகிறது. இந்த படத்தோட ரன் டைம் பற்றி உங்கள் கருத்து என்னவோ எங்ககிட்ட மறக்காம கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் guys. We will meet in our next video. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சினிமா லவர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே நம்ம சேனலை மறக்காம ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லிடுங்க.